Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, குறுக்கு வழியை தேடாதீர்கள், முடிவில்லையே முடியவில்லையே என்று அமர்ந்தும் விடாதீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறு. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார். மழையும் குளங்களை நிரப்பும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ திட்டத்தில் வழி நடத்துவதில் குறுக்கு வழி ஏதுமில்லை, ஃபாஸ்ட் ட்ராக் ஏதுமில்லை. அவர் வகுக்கும் பாதையில் கொஞ்சம் கஷ்டத்தை வைப்போம், கொஞ்சம் நோயை வைப்போம், பிரச்சனையை கொஞ்சம் வைப்போம், பிரிவினையை வைப்போம், வேதனையை வைப்போம், கொஞ்ச காலம் தரித்திரமாக இருக்கட்டும், அப்பத்தான் இந்த மனிதன் ஒழுங்காக இருப்பான் என்று அவர் திட்டமிட்டு வைப்பதே இல்லை. இப்படி நினைப்பது செயல்படுவது மனித இயல்பு. கர்த்தர் கொடுத்த நல்ல இருதயத்தை மனிதன் கேடாக்கி கொண்டான். திருக்குள்ளதும் தந்திரம் உள்ளதாக மாற்றிக்கொண்டார் மனிதன். இதற்கு அவர் பொறுப்பாளி அல்ல. அவர் தமது வழியை தமக்கு பயந்தவர்களுக்கு செம்மையான வழியில் நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்து நடப்பவர்களுக்கும் வேதத்தின் சாட்சிகளை கொண்டு இவர்கள் இப்படி நடந்தார்கள், சுபிட்சமாய் இருந்தார்கள், நாமும் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருதயத்தில் முடிவு எடுத்தவர்கள். இவர்களைப் போல நடக்கக்கூடாது, தேவ கோபம் நம்மேல் வரும் என்று விலகுகிறவர்கள். இப்படி நடப்பவர்களுக்கு, உடன்படிக்கை நினைவுபடுத்திக் கொண்டு வாழ்பவர்களுக்கு அவர் தமது வழியை அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறார், காட்டுகிறார். அது மட்டுமல்ல, அந்த வழியை வாய்க்க செய்கிறார். அதற்காகத்தானே ஆவியானவரை நிரப்பியுள்ளார் நமக்குள்ளே. வாய்க்க முடியாதபடி இருக்கும் தடைகளை அவரே நீக்குகிறார். அவர் நம் முன்னால் செய்வதால், நம்மோடு இருப்பதால் அந்த தடைகளை எளிதாக நம்மை கொண்டே நீக்க வைக்கிறார். எரிகோ கோட்டையை தகர்த்து விழ செய்தது போல. சங்கீதம் நூற்றி மூணு ஏழில் ஒரு வசனத்தை நாம் பார்க்கலாம். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். அப்படி என்றால் என்ன? மோசேவுக்கு ஸ்டெப்பை இப்படி செய்யப்பா, இந்த நீட்டப்பா, இதை அடிப்பா, இந்த பாதை வகுத்து கொடுப்பா என்று அவருக்கு வழியை காட்டினார். மக்கள் ரிசல்ட்டை பார்த்தார்கள். அப்படி நமக்கு இரண்டையும் காட்டுவார். ஏன் நமக்கு காட்ட மாட்டார்? நிச்சயம் காட்டுவார். நம்மேல் அவருக்கு கோபம் இல்லை. நாம் மண்ணு மாமிசம் திரும்பி வராத காற்றுக்கு ஒப்பாகத்தான் அவருக்கு வைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும் இஸ்ரவேல் மக்களை வெறும் பதினோரு நாட்களில் கானான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன் அந்த வழியை கர்த்தர் தேர்ந்தெடுக்கவில்லை? அதில் போயிருந்தால் எதிரி யுத்தம் பண்ணியிருப்பான். இவர்கள் இதுவரை யுத்தத்தை கண்டிராதவர்கள், பயந்து திரும்ப எகிப்திற்கே ஓடி போயிருப்பார்கள். அடுத்து சீ சீனாய் வனாந்தரம், செங்கடல் வனாந்தரத்தின் வழியாக அவர்களை கொண்டு போவது தேவத்திட்டம். இதற்கு நாற்பது நாட்கள் போதுமானது. இந்த நாற்பது நாட்களை நாற்பது வருடங்களாக மாற்ற வைத்தது இவர்களின் அவிசுவாச அறிக்கை, முறுமுறுப்பு, எதிர்ப்பு. இப்பொழுது சொல்லுங்கள், நமது வாழ்வின் பல பிரச்சனைகளுக்கு நாம் தான் காரணம். சில அழுகையின் பள்ளத்தாக்களை கடினமான மலை ஏறுதல் போன்ற நிகழ்வுகளை அனுமதிக்கிறார். நம்மை பலப்படுத்துவதற்காக, உறுதிப்படுத்துவதற்காக, விசுவாசத்தில் உறுதியாக இருப்பதற்காக.
பெருமை வராமல் காப்பாற்றுவதற்காக ஏற்ற தாழ்வுகள் உண்டு. இதிலும் தேவன் கூடவே வருகிறார். இதை அனுமதித்திருப்பார் என்றால் அதற்கு வழியும் வகுத்து கொடுப்பார். கடந்துதான் ஆக வேண்டும். உபத்திரவங்கள் வராமல் இருப்பது கூடாத காரியம். நான் ஜெயித்தேன் என்றல்லவா சொல்கிறார். அவர் பார்த்து கொள்வார் என்ற நிச்சயத்தோடு தேவன் கொடுத்த சமாதானத்தை அனுபவித்துக் கொண்டு இக்கட்டு காலத்திலும் அவரை மகிமைப்படுத்தி குடும்பத்தோடு ஆனந்தமாக மகிழ்ச்சியாக எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இவைகளை அனுமதிக்கிறார். எந்த சூழ்நிலையும் நம்மையும் கர்த்தரையும் பிரிக்க விடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் நம் மகிழ்ச்சிக்கு இடையூறாக கொடுக்க அனுமதிக்க கூடாது. சூழ்நிலைகள் மாறும். சூழ்நிலைகள் மாறும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தானே வருகிறார். தேவனோடு இணைந்த வாழ்வை, இந்த இணையற்ற வாழ்வை வாழ்ந்து மற்றவர்களுக்கு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்த வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கம். ஒரு கலெக்டர் ஒரு கலெக்டரும் அந்த கலெக்டருடைய ஆஃபீஸில் இருக்கிற பியூனும் ஒரே சர்ச்சுக்கு போகிறார்கள். கலெக்டருடைய பங்களாவுக்கு கீழே இம்மீடியட்டாக அந்த பியூனுடைய ஒத்த டாப் வீடு இருக்கிறது. ரெண்டு பேரும் ஒரே சபை. பியூன் குடும்பமாக அதிகாலை எழும்பி பஸ் பிடிச்சி போகணுமே என்று நேரமே போய் இடம் பிடிச்சு சபையில் உட்கார்ந்து கண்ணை மூடி ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். கலெக்டர் வந்து முன்னாடியே போனால் ப்ராப்ளம் என்று எல்லாரும் ஆராதனை செய்து கொண்டிருக்கும் போது மெதுவாக வந்து அட்டண்டன்ஸ் போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் இருந்து விட்டு யாரும் அறியாமலே திரும்பி போய்விடுகிறார். அந்த இரவு வேளத்தில், அந்த சாயங்காலம் அந்த இரவு வேளையிலே பியூன் வீட்டு அந்த பங்களா, கலெக்டருடைய பங்களாவுடைய வெளிச்சம், ஸ்ட்ரீட் லைட்டு, பியூன் வீட்டுக்கு முந்நூறு வாட்ஸ் பல்பு போட்ட போல் அவன் வீட்டில் அத்தனை வெளிச்சம். எல்லாம் சாப்பாட்டை வெளியே கொண்டு வந்து வைத்து சாப்பிட்டு விட்டு, சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு ஒரு தகர டப்பாவை தலைகீழாக கவிழ்த்து கையிலே தாளம் போட்டுக்கொண்டு ஆண்டவரை குறித்து பாடுகிறார்கள். பின்னர் எழும்பி போய் உள்ளே தூங்கி விடுகிறார்கள். இதையெல்லாம் மேலே இருந்து கலெக்டர் பார்த்து கொண்டிருந்துக்கிறார். போய் ஆண்டவரோட கேட்கிறார், இவ்வளவு வசதி இருந்தும் வீட்டில் இத்தனை பிரச்சனைகள், நிம்மதி இல்லை, ஒன்றுமே குறைவில்லை, ஆனால் சமாதானம் இல்லையே. அதுக்கு கர்த்தர் சொன்னாராம், அந்த குடும்பம் நாங்கள் ஆனந்தமாக இருப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள், நீர் என்ன முடிவெடுத்தாய் என்று கேட்டாராம். காட்சி கற்பனையாக இருந்தால் கருத்து உள்ளது, கவனித்து கேளுங்கள். நாம் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். நம் மீது பரம அழைப்பும் அபிஷேகம் உண்டு. இதை அற்பமாய் எண்ண விடக்கூடாது. என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள்? சந்தோஷமாக இருப்பேன், என்ன வந்தால் உருவ நடப்பேன், கர்த்தர் என் கையை பிடித்திருக்க, நான் பிடித்தால் விட்டு விடுவேன், அவர் பிடித்திருக்கிறார், கரை சேர்ப்பார், உயருவேன் என்று நீங்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும். அந்த முடிவுக்கு தக்கவாறு நம் வாழ்க்கை அமைய வேண்டும். நமக்கு தேவ வாக்கு உண்டு. அவரவர்களுக்கு தனித்தனியாக வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருடைய பாதையும் வேறு. நாம் யாவரும் புறப்பட்ட இடம் ஒன்றுதான், போய்ச்சேர் இடமும் அதுவே. நம்மோடு வருகிறவர் கர்த்தர், ஒருவரே கர்த்தர். நமக்கு வகுத்த பாதையில் நடத்தி பூமியிலே சாட்சியாக வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தி பின் நித்திய ஜீவனுக்குள் சேர்க்கிறார்.
இதற்கு ஆவியும் வார்த்தையும் நம்மேல் உண்டு, அபிஷேகம் நம்மேல் உண்டு. அதை மதியுங்கள். இந்த வாக்கை முழுமையாக அடைந்து வாழத்தான் நாம் அழைக்கப்பட்டு நீதிமான்களாகப்பட்டு தேவனால் மகிமைப்படுத்தப்பட்டு வருகிறோம். நம்முள்ளே ஆவியானவர் நம்மை தேவ திட்டத்திற்கு நேராக நடத்துகிறார். வலப்பக்கம் சாயும் போது இடப்பக்கம் சாயும் போது வழி இதுவே, வழி இதுவே என்று நம் காதுகள் கேட்க பேசுகிறார். தினமும் அவரை தேடி அவரை மகிமைப்படுத்தும் போது அவர் வெளிப்படுத்துகிறார். நீ இதை செய்தாய் நன்று, அதை நீ இனி செய்யாதே என்று குழந்தையிடம் பேசுவது போல பேசுகிறார், வழி நடத்துகிறார். ஏன் நமக்கு இது புரிவதில்லை, காதில் கேட்பதில்லை, உணர்வது இல்லை? நாம் அவர் கொடுத்த வாக்கின் முழுமை ஆசீர்வாதத்தையே எட்டி எட்டி பார்க்கிறோம். பின் நம்மையே நம்முடைய பலவீனங்கள், நான் இப்படி செஞ்சிருக்கேன், எனக்கு நடக்குமா, எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை, எல்லாரும் நல்லா தானே இருக்கிறார்கள் என்று நம்மையே பார்க்கிறோம். இந்த அழுகையின் பள்ளத்தாக்கை நினைத்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம் கவனம் இது மீதே இருப்பதால் நடப்பதற்கு பதிலாக, கடந்து போவதற்கு பதிலாக அமர்ந்து அதையே முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். முறைத்து பார்த்தால் அது போகாது, நடந்துதான் ஆக வேண்டும். போகும் தூரம் அதிகம், எழுந்து நடந்தால ஒழிய இந்த பாதை தீராது. அழுகையின் பள்ளத்தாக்கை பார்த்து கொண்டு சோர்ந்து போய் அமர்ந்து விட்டதால் அதற்குள்ளே நீங்கள் ஒரு அற்புத வழி இருப்பதை காண முடியாது. இஸ்ரவேல் மக்கள் செங்கடலுக்கு முன்பாக வந்து நின்று விட்டார்கள். பின்னாடி பார்வோன் சேனை, முன்னாடி கடல். ஐயோ அப்பா என்று அழுகிறார்கள். அழைத்து வந்த மோசே அழைத்து வந்திருக்கிறான், எப்படி வழி நடத்துவார் என்று தெரியாதா? மோசேயை நீட்டினான், கடலுக்குள் வழி இருந்தது. அப்படித்தாங்க, முன்னாடி செங்கடல் மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதற்குள் வழி இருக்கிறது. நீங்கள் அந்த வழியை கர்த்தரிடம் கேளுங்கள், சொல்லுவார். அழுது கொண்டு நிற்காதீர்கள், புலம்பிக் கொண்டு நிற்காதீர்கள், உருவ நடக்க வேண்டும் முடிவெடுங்கள். கர்த்தர் உங்கள் கையை பிடித்திருக்கிறார். சமுத்திரத்துக்குள் போனாலும் அவர் உங்கள் கையை பிடித்திருக்கிறார், மேலே தூக்குவார். ஆழிக்குள் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறு எட்டு பத்தொன்பது வசனங்களை வாசியுங்கள். சாமுவேலும் அவனுடைய சகாக்களும் குழம்பை குட்டிகள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். பெலிஸ்தியர் நாட்டில் வெளியே போயிட்டு சிக்லாகுக்கு வருகிறார்கள். அமலேக்கியர் வந்து சகலத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். குழந்தைகள் இல்லை, ஆடு மாடுகள் இல்லை, எதுவும் இல்லை. அந்த வீடு அந்த இடத்துல இருந்ததுக்கு அடையாளமும் இல்லை. அப்படி கொண்டு போய்விட்டான். அழுகிறான், தன்னுடைய பலம் தீர மட்டும் அழுகிறான். அவனு கூட இந்த சகாக்கள் எல்லாம் இவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டிய, இவனால தானே நம்முடைய பிள்ளைகளும் போனார்கள், மனைவியும் போனார்கள் என்று அவன் அழுது கொண்டே உட்காரவில்லை. அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தால் கல்லெறிந்து கொன்றிருப்பார்கள். உடனே த கர்த்தரிடம் கேட்டான், நான் இதை பின் தொடரலாமா? தொடர் என்றார். பிடித்துக் கொள்வேனா? நீ பிடித்துக் கொள்வாய் என்றார். புறப்பட்டான். ஆண்டவர் இவன் போகுவதற்கு முன்பாகவே ஒரு துப்பு கொடுப்பதற்கு ஒரு ஆளை ஏற்பாடு வைத்திருந்தார்.
பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, சகலத்தையும் திருப்பிக் கொண்டார். சிறிது முதல் பெரியது வரை எல்லாம் திருப்பிக் கொண்டார். கேட்டீர்களா? எல்லாருக்கும் உண்டு. எல்லா மனிதனாக பிறந்து விட்டால் எல்லாருக்கும் உபத்திரம் உண்டு, பாடுகள் உண்டு, அழுகை உண்டு, பள்ளத்தாக்கு உண்டு, மலைகள் உண்டு. ஆனால் அதன் வழியாக நம் கூடவே அவர் நடக்கிறார். அந்த மலை இருப்பது என்பது அவருக்கு தெரியும், அது எப்படி கடப்பது என்பது அவருக்கு தெரியும். அதனால் தெரிந்தவரோடு நம்ம கையை பிடித்திருக்கிறோம். அனந்த ஞானம் கொண்டவரோடு கையை பிடித்திருக்கிறோம். அவர் நம் கையை பிடித்திருக்கிறார். நிச்சயம் கொண்டு போய் சேர்ப்பார். வாழ்வை வாழ்ந்துதான் கற்றுக்கொண்டு சரி பண்ணி கொண்டு நடக்க வேண்டும். கடக்க வேண்டுமே ஒழிய அழுது கொண்டு குறை சொல்லிக் கொண்டு புலம்பிக் கொண்டு அமர்ந்து விடக்கூடாது. கடக்க நடக்க வாழ மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று முடிவெடுத்து ஆரம்பியுங்கள். அடுத்த அடியில் அற்புத பாதை வைத்திருக்கிறார். முயற்சி எடுக்கிறவனுக்கு, பிரயாசம் எடுக்கிறவனுக்குத்தான் பாதையை காட்டுவார். உட்கார்ந்து கொண்டு புலம்பிக் கொண்டு அட்டாளியை பார்த்து கொண்டிருப்பவனுக்கு காட்ட மாட்டான். நீங்கள் அவரை கைப்பிடித்து கடந்தால்தான் வழியை காட்டுவார் காட்டுவார். அவரை நம்பி கைப்பிடித்தவர்கள் கரை சேர்ப்பார் என்று ஆனந்தமாக ஒருவர் நடக்க முடிவெடுங்கள். கையில் ஏந்தி கொண்டு போவார். நடக்க முடியாத சமயத்தில் ஏந்தி கொண்டு போவார். சங்கீதம் தொண்ணூற்றி நாலு பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசிங்கள். அற்புதமான வசனங்கள் உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். யோர்தானை கீழ்ப்படிந்து கடந்தால் மட்டுமே எரிகோ கோட்டையை எளிதாக தகர்ந்து விழ செய்வார். நீங்கள் யோர்தானை பிளந்து கொடுங்க நான் போவேன் என்றால், நீ காலை வெய்ய நான் பிளந்து கொடுங்க. யார் ஜெயிப்பார்? அவர் தான் ஜெயிப்பார். ஏதாவது செய்யுங்க என்று அமர்ந்து விடக்கூடாது. நான் சொன்னதை செய் என்று அவர் அமர்ந்திருப்பார். அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ செய்வதற்கு கிருபை தாங்க என்று உங்களுடைய பங்கை நீங்கள் செய்ய வேண்டும். தினமும் செய்ய வேண்டும். அவர் பங்கை செய்து முடிக்க அவருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நமக்கு அவருடைய கிருபை தேவை. நம் பங்கை நாம் அதிக கரெக்டாக செய்து முடிக்கும் பொழுது அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் அற்புத வழிகள் அதிசயங்களை காண செய்வார். அவர் வார்த்தையை நிறைவேற்றி கொடுக்க அவர் வல்லவர். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இதோ என் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், நடக்க கிருபை தாருங்கள். உண்மையிலே பலன் கொண்ட மனுஷன் பாக்கியவான். ஆம், நாங்கள் பாக்கியவான்கள். நீர் வகுத்த பாதையில் தாண்டி போக நாங்கள் எத்தனிக்கவில்லை. உருவ நடக்க முடிவெடுத்து விட்டோம். உம்மோடு நடப்போம், அற்புத வாழ்வை வாழ்வோம். இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாமே என்று எங்களை பார்த்து மற்றவர்கள் சொல்லுவார்கள். ஆமேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் என் கரத்தை பிடித்திருப்பதால் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், மதிலையும் தாண்டுவேன், அவர் காட்டும் வெளிச்சத்திலே நடப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.